ரெண்டு நிலையில வாங்கி கொண்டு போகிறார்கள் தான். இப்போ ரெண்டு தரம் கொடுத்துட்டோம், லெட்டர் கொடுத்துட்டோம், எல்லாரும் சைன் வச்சு லெட்டர் கொடுத்துட்டோம்.
ஓகே.
தவிசாளர் இப்போ வந்த தவிசாளரும் அதை பற்றி மைண்ட் பண்ணுறே இல்லை. பதவிக்கு வந்துட்டு சும்மா வெளிக்கடை ரோட்டில் தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன் உள்ளுக்கு நடக்கிற பிரச்சனையை பார்க்கல. இப்போ சனத்தை பாருங்க, சனத்தை குடிச்சு பாருங்க, சனத்தை பாருங்க, சனம் நிற்க கொண்டு பாருங்க.
வியாபாரி மேர் மட்டும் தான் இருக்கணும், ஆக்கள் இல்லை,
வியாபாரி வியாபாரி மட்டும்தான் இருக்கிறோம். வந்தார், கேட்டார், செய்கிறேன், நடைமுறைப்படுத்த செய்கிறேன் மட்டும் போனார். இது நாங்கள் நாங்கள் லெட்டர் கொடுத்து இதுவரையில எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ஒன்றும் செய்யல.
இங்கே ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா என்ன விலை போகுது? கேரட் என்ன விலை போகுது? கறி மிளகாய், சின்ன வெங்காயம், மற்ற பைத்தங்காய் என்ன விலை?
எல்லாரும் சொல்ற சுண்ணா சந்தையெல்லாம் விலை கூட மிளகு என்னன்னா இங்கே விலை குறை மிளகறி.
மலைவு என்ன? அனைத்துலகும் வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த காலை கணக்கு நினைக்கிறோம் chunnakam மரக்கறி சந்தைக்கு வந்து நாங்கள்.
chunnakam.
அதாவது வந்து இப்ப சீசனே வந்து ஒரு மரக்கறி சீசன் சொல்லலாம். இப்பதான் இன்றைக்கு தான் விஜயதசமி ஆகுது.
ஓ
நவராத்திரி முடிஞ்சு விஜயதசமி, இனி வந்து கந்த சஷ்டி வரும், பிள்ளையார் கதை வரும், திருவம்பா வரும். அப்படியே வந்து அந்த சைவ நாட்கள், இனி வந்து மரக்கறிகள்.
சைவன் தான்.
மற்ற வந்து இனி மழை காலம் வந்தோம்னா மரக்கறிகள் வந்து இப்ப இருக்கிற பக்கம் நல்ல பெண் மடங்கு ஒரு ரெண்டு மூணு மடங்கு எல்லாம் விலைகள் அதிகரிக்கும்னு சொல்லலாம். அப்படி விலைகள் கூற இதுவும் வந்து வரப்போகுது. இப்ப வந்து தற்சமயம் வைக்க இயலாது, அதான் ஒரு சிக்கல் உண்டு.
அதுக்காண்டி போய் வேண்டி பதுக்கையில தானே பெட்ரோல் வேண்டி
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவ்வளவுதான். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஒரு கிழமை அப்படித்தான் இருக்கலாம் வழியா, அவ்வளவுக்கு மேலே இருக்க இயலாது, பழுதா போயிடும்.
ஃப்ரிட்ஜு வைக்கலாம். அதுக்கு கொஞ்சம்
இப்ப தற்சமயம் என்ன விலைகள்ல மரக்கறிகள் போகுதுன்றதை போய் கேட்டு சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் வந்து காணொலியில பார்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். வடிவா வந்து அங்க கதைக்கிற வியாபாரி மேர்கிட்ட வந்து கேட்டு உங்களுக்கு தகவலை சொல்லிக் கொள்றேன். சந்தையை சும்மா நார்மலா வந்து மேலோட்டமா சுத்தி காட்டிக் கொள்றேன். நீங்களும் வேற சுண்ணாம்பு பக்கம் பெறீங்க, சுண்ணாத்துல இருக்கீங்கன்னா மிளகுகள் வந்து வாங்கி கொண்டு தான் இருப்பீங்க நிறைய பேர்.
விலையும் ரீசனபிள் தான்.
ம் விலையும் ஓகேயா இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து கொள்கிற மாதிரி இருக்கும். இந்த சீசன்ல கட்டாயம் மிளக்கிறது தான். நிறைய பேர் மச்சின் சாப்பிட்றவங்க இருப்பீங்கன்னா நான் மிளக்கிறது தான். பக்கத்துலேயே மீன் சந்தையும் இருக்குது. அது ஒரு நாள் இன்னொரு நாள் வந்து காணொலி உங்களுக்கு என்ன வேண்டும் போட்டுக்கொள்றேன். இப்போ நீங்கள் சந்தையை பார்த்து பண்ணிக்கொள்ளலாம். யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்கா சப்ஸ்கிரைப் தட்டி விட்டீங்கன்னா அடுத்தடுத்த காணொலியை வந்து நீங்கள் பார்த்து கொள்கிற மாதிரி இருக்கு. ஓகே வாங்க இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, எங்களை முதலாவது ஐயா இருக்கிறார். வணக்கம் ஐயா, உங்களோட பெயர்?
வணக்கம். பேர் வந்து சிவசோதி. யாரும் சொல்லுங்க.
ஓகே, எவ்வளோ காலமாக சந்தையில் கடை வச்சுக்கிறீங்க?
முப்பத்தி மூணு வருஷம்.
முப்பத்தி மூணு வருஷமா செய்றீங்க. ஓகே, சந்தை இந்த சுண்ணாம்பு சந்தை வந்து எத்தனை மணிக்கு தொடங்கும் ஐயா?
இன்றைக்கி ஒரு ஆறு மணிக்கு நான் வருவேன்.
ஆறு மணிக்கு தொடங்கும். எத்தனை மணிக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும்?
முடிகிற ஒரு எட்டு மணி.
எட்டு மணியா இருக்கு. ஓகே, இது வந்து புது கட்டுற தொகுதி என்ன?
ஓ போய்
உங்கள்ட்ட என்னென்ன மிளக்கல் இருக்கு? விலைகள் பாப்போமா? முதல்ல வந்து பச்சை மிளகாய் என்ன விலை போகுது இப்போ?
பச்சை மிளகா இருநூறுவா விற்கிறோம்.
கிலோ இருநூறுவா.
ஓ நல்ல மிளகா விற்கிறோம்.
கிலோ முருங்கங்காய் முந்நூற்றி ஐம்பது கிலோ.
முருங்கைக்காய் முந்நூற்றி ஐம்பது,
அடுத்த கத்திரிக்காய் என்ன விலை போகுது?
கத்திரிக்காய் முந்நூறுரூவா எடுக்கிறேன்.
முந்நூறுரூவா கிட்ட போகுது. மற்ற உருளைக்கிழங்கு இது இது என்ன இந்தியனா வெளிநாடு?
உருளைக்கிழங்கு இருநூறுவா. இது உங்கள் வெளிநாட்டு கிழங்கு.
ஓகே, மற்ற வீ வெங்காயம் இந்தியன் என்ன?
ஓ இது இருநூறுவா விற்கிறோம்.
இது என்ன விலை போகுது? இருநூறுவா விற்கிறீங்க. தக்காளி பழம் இருநூற்றி நாற்பது.
தக்காளி பழம் இருநூற்றி நாற்பது.
இப்போ மிளகாய் கொஞ்சம் விலை குறைவாக தான் இருக்கு என்ன?
ஓ பீட்ரூட் இருநூறுவா விற்கிறோம்.
பீட்ரூட் என்ன விலை? இருநூறுவா. பூசணிக்காய்
பூசணிக்காய் அறுபது.
அறுபது கிலோ அறுபது. பரவாயில்ல. வெண்டிக்காய்
வெண்டைக்காய் இருநூறுவா விற்கிறோம்.
இருநூறுவா.
ஓ சின்ன வெங்காயம் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா.
சின்ன வெங்காயம் என்ன விலை போகுது?
நல்ல ஆ திறமான வேண்டாம் இருநூறுவா விற்கிறோம் பெருசு.
அப்படி போகுது என்ன? ஓகே, இவ்வளோ தான் நீங்கள் வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ
நீங்கள் வந்து சந்தை வாசல்ல வந்தோடனே புது கட்டுறது இதில் இருக்கிறீங்க என்ன?
ஓ
ஓகே, ஒவ்வொரு நாளும் பெறுவீங்களா?
அப்புறம் அப்புறம் ஞாயிறு தவிர மற்ற நாள் வரும்.
ஒரு நாள் பெறுவீங்க. ஓகே, இதை தவிர வேறு எதுவும் மிளக்கறீங்களாண்டா?
வேறு மரக்கறி இருந்தா எடுத்து போடுறோம், இல்லை மற்ற வாட்டிக்கு இதை தான் விற்கிறேன் நான்.
சீசனுக்கு ஏற்ற மாதிரி போடுறது. ஓகே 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 எங்கே இந்த மிளகாய் எடுக்கிற நீங்கள்? நீங்கள் வேறு இங்கே வருமா?
மரக்கறி சந்தை சுண்ணாமாக்கெல்லாம் இருக்கு. வருமோ?
ஆ, தம்புள்ளிலேருந்து இங்கே கொண்டு வருவீங்கம்மா. ஓகே ஓகே, நீங்கள் அங்கே குழியாக கொடுத்து இங்கே வந்து விற்கிறேன்.
ஓ சரி சரி.
ஓகே, நன்றி.
வணக்கம்.
ஓகே, எங்கால வந்து எங்கால ஒரு அண்ணா நினைக்கிற விலைகளுக்கு அப்புறம் அண்ணாட்ட முதலாவது வந்து பச்சை மிளகாய் தொடங்க. பச்சை மிளகாய் என்ன விலை போகுது?
பச்சை மிளகாய் இருநூறுவாய்க்கு கிலோ.
இருநூறுவா கிலோ. ஒரே விலை தான். என்ன வெங்காயம் இது வந்து இந்தி என்னென்ன
ஒரு இந்த லங்காவி இங்கே ஸ்ரீலங்கா. ஓ இது நூற்றி அறுபது ரூபாய்க்கு கிலோ.
ஸ்ரீலங்கா என்ன விலை போகுது? நூற்றி அறுபது ரூபா கிலோ. மற்ற உருளைக்கிழங்கு
இது ஈரானுங்களாங்க இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு கிலோ.
முருங்கா ரெண்டு இருக்குது, பெருசும் இருக்கு சின்ன இருக்கு. விலை வித்தியாசமா?
விலை வித்தியாசம். அதே கட்டக்க இருநூறுவாய்க்கிறோம், இது இருநூற்றம்பது ரூபாய்க்கு.
சின்ன என்ன விலை? இருநூற்றம்பது ரூபாய் விற்கிறீங்க. கேரட் என்ன விலை போகுது?
கேரட்டு கிலோ முந்நூறுரூவாய்க்கு ஒரு முந்நூறுரூவாய்க்கு ஒரு.
கிலோ முந்நூறுரூவா. பரவாயில்ல, முதல்ல கொஞ்சம் விலை கூடி இருந்தேன்னு குறைஞ்சிருக்கு.
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு கரைமிளகாய் நானூறுரூவாய்க்கு கிலோ.
மற்ற கறி மிளகாய் நானூறுரூவா. சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் இது இருநூறுவா, இந்த சின்ன வெங்காயம் கிலோ நூற்றி இருபது ரூபா.
இருநூற்றி இருபது ரூபா. மற்ற பைத்தங்காய் என்ன விலை?
பைத்தங்காய் கிலோ இருநூற்றம்பது ரூபாய்க்கு.
எண்ணூற்றம்பது ரூபா. ஓகே, கொஞ்சம் இருநூற்றம்பது இருநூற்றம்பது.
இருநூற்றம்பது இருநூற்றி.
கருணக்கிழங்கு
கருணக்கிழங்கு கிலோ முந்நூறுரூவாய்க்கு.
முந்நூறுரூவா. மற்ற வந்து வாழைக்காய்
வாழைக்காய் நூறுரூவா ஒரு கிலோ.
லீக்ஸ்
லீக்ஸு கிலோ முந்நூறுரூவாய்க்கு.
முந்நூறுரூவா. தக்காளி பழம் போஞ்சி என்ன விலை போகுது?
தக்காளி பழம் இருநூற்றி நாற்பது. போஞ்சி அஞ்சூற்றம்பது ரூபா, அறுநூறு அஞ்சூற்றம்பது.
அஞ்சூற்றம்பது ரூபா. பீட்ரூட்
பீட்ரூட்டு கிலோ நூற்றி இருபது.
மற்ற கோவா முந்நூறுரூவா.
கோவா முந்நூறுரூவாய் கிலோ.
கத்திரிக்காய் என்ன விலை போகுது?
கத்திரிக்காய் கிலோ முந்நூறு, ரெண்டே கொஞ்சம் கிலோ வரும்.
ஓகே, இது வந்து இங்கே தோட்டத்தில் ஆஞ்சது தானே?
ஊர் கத்திரிக்காய்
ஓகே, அது வந்து இப்போ யாரும் தோட்டங்கள் வச்சிருந்தா கூட நேராக கொண்டு வந்து தரலாம் மரக்கறி.
நேரு ஒன்று தரலாம்.
அது சரி, வெயிட் போட்டு எடுப்பீங்க. ஓகே,
தமிழில் ஜாமான் எடுக்கிறேன், இங்கே ஊரில் கொண்டு வந்து
ஊரில் இருக்கிற மாதிரி எடுப்பீங்க. இந்த ஒரு சைட்டுங்களை சங்குவேலியில் இருக்கிற தோட்டங்களும் கொண்டு வந்துடலாம், எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம்.
எல்லா எல்லா இடத்துலேருந்தும் வேறு மிரக்கறி
ஓகே ஓகே, நீங்களா ஒரு நாளும் இருப்பீங்க அண்ணன்?
ஒவ்வொரு நாளுமே இருக்குது.
ஓகே ஓகே,
எல்லாரும் சொல்கிற சுண்ணா சந்தையெல்லாம் விலை கூட மிரக்கு என்னன்னா இங்கே விலை குறையும் மிரக்கறி வந்து விசாரிக்கிறீங்கள.
மலைவு என்ன? ஓகே, எல்லாரும் வந்து விசாரிச்சு பார்த்து வாங்கி கொண்டு போகலாம்.
அதுதான் விசாரி வந்து விசாரிச்சா விலை தெரியும்.
விலை தெரியும், ஏன்னா தூரம் நின்று பார்த்துட்டு கூட கூடன்னு சொல்றது.
சும்மா சொல்கிற விலை குறைவு பார்த்துட்டு கூட கூட உண்டு ஒருத்தர் கதையை கேட்டு சொல்கிறோம்.
Okay okay.
ஆனால் சுண்ணாத்துல மேலே மிரக்கறி
அது இப்போ சீசன் தானே, இனி வந்து எல்லாமே மிரக்கிற சீசன் தானே. பிள்ளையார் கதை வேற போகுது, நான் என்னது கந்த சஷ்டி வேற போகுது, எல்லாமே மிரக்கிற சீசன்.
அதுதான் அந்த வரப்போது அதுக்கு கொஞ்சம் விலை கூடவே இருக்கு.
கொஞ்சம் கூட சூடு பிடிக்கும். ஏன்னா மற்ற மழை வந்தால் இன்னும் கொஞ்சம் விலை கூடும்.
ஓ மழை மழை சீசனில் கொஞ்சம்
மழை சீசன் தொடங்கினா எல்லா இடமே விலை கூடும், இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடமே விலை கூடும்.
எல்லா இடமும் கூட தான்.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓ thanks.
வணக்கம், ரமேஷ்.
உங்க என்ன பேர்? எவ்வளோ காலமாக சந்தையில் கடை வச்சுக்கிறீங்க?
நான் வியாபாரம் செய்ய தொடங்கி ஒரு நாற்பது வருஷத்துக்கிட்டே ஆச்சு.
ஓகே,
இங்கே வன்னியில இருந்து இடம்பெயர்ந்து போய் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களுக்கு.
ஆ
ஓகே, இப்போ வந்து மிரக்கறி என்ன விலைகள் வந்து குறைஞ்சு கொண்டு போதா கூடி கொண்டு வருதா?
அது சில வேளையில் மார்க்கெட்டில் சாமான் கூடுதலாக வந்தால் விலை குறையும், குறைய வந்தால் விலை கூடும்.
கூடும். அங்கே வரத்துகள் குறை வர்றதை பொறுத்து இருக்குமே, ஒவ்வொரு விலையில வரும்.
மரக்கறி ஒரு நாளைக்கு ஒரு விலை. ஆனால் இப்போத்தைய நிலைமையில மரக்கறி எல்லாம் வீழ்ச்சி தான்.
மற்ற இனி வந்து மேத்திரி கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் சூடு சூடு பிடிக்கும் என்ன மழை காலங்கள்.
மழை காலங்களில் இனி இந்த தோட்டங்கள் விட்டுடுன்னா இந்த விவசாயங்கள் குறைஞ்சா மரக்கறி விலைகள் சூடாக தான் இருக்கும்.
ம் நெல் நெல் வயலுக்கு போடுவீனம் விரைவு. ம் சரி, உங்கள்கிட்ட வந்து இவ்வளோ மிளக்கறியும் இருக்கு என்ன தற்சமயம்
ஓ நாங்கள் எல்லாம் கொள்வன செய்கிறோம்.
எல்லாம் செய்யறது. ஓகே, கொஞ்சம் லேட்டாகி நாங்கள் வேறு கொஞ்சம் பத்தரை ஆகிட்டு தான் அதெல்லாம் முடிஞ்சது.
விற்று முடிஞ்சு போன மரவாசி வியாபாரம் டைம் முடியுது தானே.
ம் முடிஞ்சது. அதான் இஞ்சி எல்லாம் என்ன விலை போகுது இப்போ தற்சமயம்?
இங்கெல்லாம் கிலோ ஆயிரம்,
கிலோ ஆயிரம். தேசிக்கு என்ன மாதிரி விலை கூடுவா இப்போ சீசன் தட்டுப்பாடு என்ன?
இப்போ கிலோ ஆயிரம் ரூபாய் விற்கணும்.
ஆயிரம் ரூபா விற்கிது.
ஆ
ஓகே, அது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு விலை போகுது. இப்போ இங்கே வாங்கிட்டு வெளி கடையில் விற்கிறேன்னு கொஞ்சம் கூட விலை கூட விற்கிறாங்க, கொஞ்சம் லாபத்தை வச்சு கூட விற்கிறாங்க.
அவையல் கூட விற்பின market ஓஞ்சி எங்களோட விலை நானூறுரூவா கொள்ள நானூற்றம்பது ரூபா விற்கிறோம்.
போஞ்சி என்ன விலை போகுது? நானூற்றம்பது. இதெல்லாம் தம்புள்ள இதா போஞ்சிகள்
இது நுவரெலியா சாமான் தம்புள்ளைக்கு வந்து தான் இங்கே
இங்கால வரும். ஓகே, மெயினாக வந்து தம்புள்ள லோரிகள் விடிய வந்துடும். என்ன எத்தனை உள்ள லோரிகள் வரும் மரக்கறிகள்?
ஆ இங்கே வந்து இங்கே இஷ்யூ பண்ணுற ஒரு ஆள்ன்ற ரொலி தான் வருது.
ஓகே,
வேறு ஆக்களும் கொஞ்சம் கொஞ்சம் சாமான் ரொலியில் ஆயிரக்கு சாமான் ஏற்றி.
ஏற்றி.
ஆ
ஓகே, இந்த கோவா என்ன விலை போகுது?
கோவா இருநூற்றம்பது ரூபா, இருநூற்றி முப்பது ரூபா விற்கும்.
அந்த விலைக்குள்ள போகுது. அப்படிங்கிற பார்த்தா கத்தரிக்காய் இருக்குது.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் இருநூற்றம்பது, முருங்கைக்காயும் இருநூற்றம்பது, தக்காளி இருநூற்றி இருபது, இருநூற்றி நாற்பது, லீக்ஸ் இருநூற்றம்பது, மரவள்ளி கிழங்கு இருநூற்றி எண்பது ரூபா,
கத்தரிக்காய் இருநூற்றம்பது. முருங்கங்காய், தக்காளி, லீக்ஸ், மரவள்ளி கிழங்கு, இந்த நீத்திக்காய் என்ன விலை போகுது?
இதுக்கு எண்பது ரூபா, சுரைக்காயம் எண்பது ரூபா,
எண்பது ரூபா. இந்த விலைகள்ல போய் கொண்டு உருளைக்கிழங்கு
ஆ உருளைக்கிழங்கு இருநூற்றி இருபது ரூபா விற்கிறோம்.
இருநூற்றி இருபது ரூபா. வேற என்னென்ன மரக்கறி உங்கள்கிட்ட வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு?
பாவக்காய், பைத்தங்காய், மற்ற சின்ன வெங்காயம், ம் வெள்ளை வெங்காயம், ஆ பூசணிக்காய், முருங்கைக்காய் விலையான நேரம் எங்கள்கிட்ட வேண்டலாம்.
எல்லாம் வேலைக்கு வந்தால் வாங்கி கொள்ளலாம். என்ன பெரிய வெங்காயம் எல்லாம் இருக்கு. என்ன ஓகே, அதாவது வந்து புது சந்தையில கடைசியில இருக்கிறீங்க என்ன? ஓகே ஓகே அண்ணா, முருங்கங்க ஆயிரம் ரெண்டாயிரம் எல்லாம் போற விலையும் இருக்கு என்ன?
அந்த விலையில நாங்கள் விற்போம்.
இப்பீங்களா? ஓகே.
சில பேர்கிட்ட இராது, விலை கூடிய நேரம் இராது, எங்கள்கிட்ட இருக்கும்.
ம்
நாங்கள்
சில பேர் வந்து விலை என்னாலும் பிரச்சனை இல்லை, தங்களுக்கு ஆசைக்கு சாப்பிடணும்னு யோசிப்பீங்க. நம்ம எல்லாம் வந்து வாங்கிக்கொள்ளலாம்.
ஆ யோசி வா வாங்கி
ஓகே ஓகே ஐயா வந்து நிறைய தகவல் சொல்லிதான். நன்றி ஐயா.
ஆ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்க இங்க சந்தையில வியாபாரம் செய்வீங்களா?
சந்தையில் வியாபாரம் செய்கிறேன். பட்டணம் நான் பதினெட்டு வருஷம் வியாபாரம்.
ஓகே, எவ்வளோ காலம்மா? ஓகே, இப்போ சுண்ணான் சந்தையை பற்றி சொல்லுங்களேன்.
சுண்ணா சந்தை என்னன்னா முந்தைய ஆரம்பத்தில் நல்ல வியாபாரம் நடந்தது. இப்போ எல்லாம் மளிகடையில் சொன்னால் அந்த இருக்குல்ல கொரோனா பிரச்சனை பிறகு ரோட்டு கரை வியாபாரங்கள் ரோட்டுக்கு கடை வியாபாரத்தில் கூட கடைகள் கூட போட்டுட்டாங்க.
ஓ,
இப்போ அந்த கடை எடுக்காமல் இப்போவும் அந்த கடை நடந்து வந்தான் இருக்குது.
நடந்து வந்துதான். ஓகே
அதால் மக்கள் வந்து வர்றது வாரம் வந்து குறைவு, சரியான குறைவு.
ஓகே ஓகே முந்தையும் பார்க்க இப்போ சரியான குறை தானே?
நாளை இந்த மாதிரி இப்போ வந்ததை விட சரியான குறைவு. முந்தைய ஆரம்பத்தில் சுண்ணா சந்தை தான் ஃபேமஸாக இருந்த சந்தை. நான் அந்த காலத்துக்கு வியாபாரம் செஞ்சுக்கினா ஃபேமஸாக இருந்த சந்தை இப்போ சனம் சரியாக குறைஞ்சி. இப்போ என்னென்னா உத்தியோகங்களை போகிற வெளியால் போகிறாக்கள் எல்லாம் சின்னத்தில் இப்போ ரோட்டு கடையில் ஒன்றும் வாங்கிட்டு ரெண்டு நிலையில் வாங்கி கொண்டு போகிறாக்கள் தான் இப்போ சுலபம்.
ம் சந்தை வந்து அந்த ரோட்டுக்கு பின்னால் இருக்கிறதால இதுக்கு வேற பஞ்சு படிக்கணும்.
ரோட்டுக்கு பின்னால் இருக்கிறதால இதுக்கு வசனம் மாற குறைவு. மற்றது வந்து நாங்கள் பிரிய சேவைக்கு சுண்ணா பிரிய சேவைக்கு லெட்டர் கொடுத்தனாங்க. இந்த வீதியோர வியாபாரங்கள் வெளிக்கடையில் எடுக்க சொல்லி கொடுத்தனாங்க.
ஆ ஓகே,
ஆனால் அதை பற்றி எடுக்கிறதுக்கு அதெல்லாம் ஆட்சேபனே இல்லை. ரெண்டு இப்போ ரெண்டு தரம் கொடுத்துட்டோம், லெட்டர் கொடுத்துட்டோம்.
நடவடிக்கை இல்லை.
எல்லாரும் சைன் வச்சு லெட்டர் கொடுத்துட்டோம்.
ஓகே,
தவிசாளர் இப்போ வந்த தவிசாளரும் அதை பற்றி மைண்ட் பண்ணுறே இல்லை. தான் பதவிக்கு வந்துட்டு சும்மா வெளிக்கடை ரோட்டில் தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன் உள்ளுக்கு நடக்கிற பிரச்சனையே பார்க்கல, உள்ளுக்கு நடக்கிற பிரச்சனையே பார்க்கல.
அதான்.
என்னென்னு சொன்னால் நாங்கள் எத்தனை முறை கட்டினாலும் இந்த ஏன் இந்த நவீனமாக இருக்கிற சுண்ணா சந்தையை வளப்படுத்தலாம் தானே.
ம்
ஃபேமஸாக பேர் போன சந்தை. ஏன்னா சிங்கள நாட்டில் இருந்தெல்லாம் வியாபாரிகள் வந்து சாமான் கொள்வனை செய்து கொண்டு போன சந்தை.
அது சரியா.
இப்போ சனத்தை பாருங்க, சனத்தை குடிச்சு பாருங்க, சனத்தை பாருங்க, சனம் நிற்க கொண்டு பாருங்க.
வியாபாரி மேல் மட்டும் தான் இருக்கணும், ஆக்கள் இல்லை.
வியாபாரி வியாபாரி மட்டும்தான் இருக்கிறோம்.
ஆக்களே இல்லை.
யாக்களே இல்லை. சாமான் ஆனால் சுண்ணா சந்தைலாம் மலிவு. எல்லாரும் மருதாடம் போகுது, மருதாடம் போகண்டாம். கீரை கீரை கடையை பிரபலியப்படுத்தினா நல்லா.
ம்.
கீரையில ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் இருக்கணும். அவ சொல்றதான் இல்லை. இங்கேயும் வந்து ஒரு விவசாயிகளை கொண்டு வந்து விற்க சொல்லி சொல்லுங்க பார்ப்போம்.
நல்ல இதாக இருக்கும்.
ஆ இங்கே விற்க சொல்லி நடைமுறைப்படுத்தினோம் இல்லை, ஒன்றுமே நடைமுறைப்படுத்தினோம்.
ம்.
இப்போ வந்து தவிசாளர் வந்தார், கேட்டார், செய்கிறேன் நடைமுறைப்படுத்த செய்கிறேன் மட்டும் போனார். இது நாங்கள் நாங்கள் லெட்டர் கொடுத்து இதுவரையில எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ஒன்றும் செய்யலை. ஓகே.
இந்த அடுக்கிறோம் போகிறோம் வாரம் புடுங்குறோம் சொல்லிக்கணும், ஒன்றும் இல்லை.
ம். ஒரு நடவடிக்கை எடுத்தால் உங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கும்.
நடவடிக்கை எடுத்தா எங்களுக்கு சனம் பெறும். சனம் வராம சும்மா இதுல பா பாக்கில் சைக்கிள் விட வேண்டாம், அதை விட வேண்டாம். சனத்தை பாருங்க, சனம் நிற்குது ஒன்று. ஆ டாய்லெட்டு விளக்கினா காலமில்ல வியாபாரம் செய்கிற டாய்லெட் விளக்கணும். ஆ டாய்லெட் இழைக்கணும், காலம் வந்த அப்புறம் சனம் நிற்கிற டைம்ல இழைக்கணும். அப்போ அதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும் முதல்.
ஆக்கள் நிற்க செய்ய கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கு வேணா.
ஆக்களுக்கு இவ்வளோ இடம் சொல்லுங்க பார்ப்போம்.
ம். வேற சனம் வேற போயிடும்.
நாங்கள் நாங்கள் இந்த முதல்ல போட்டுட்டு சனம் இல்லாதுன்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். சும்மா அந்த கடை கட்டத்தை கட்டி போட்டு எந்த வித பிரயோசனமும் இல்லை.
உண்மையில வந்து சீக்கிரம் ஒரு நடவடிக்கை கொண்டு எடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
பாருங்க, எவ்வளோ சாமான் அப்படியே கிடக்கு, லேப்படாமல் கிடக்கு.
அதான் உங்களை உங்களே நீங்கள் பார்த்து கொண்டிருக்க தான் தெரியும், ஆக்கள் இல்லாம.
ஆ முக்கியம் ரோட்டுக்கரை வியாபாரம் நிப் நிப்பாட்டணும். அதை சொல்லி என்னன்னா அஞ்சூறு கிலோமீட்டர் சந்தையிலேருந்து அஞ்சூறு கிலோமீட்டர்னா நீங்கள் அதை ஒரு நடைமுறைப்படுத்தி யாரும் ஒழுங்கு கொண்டு வாங்க.
ம்.
இப்போ கொரோனாக்குள்ளே போட்ட கடை இதுவரையில எடுக்கவே இல்லை, அப்படியே இருக்கு.
அது ஒழுங்கு கொண்டு வந்து தான் நல்லா இருக்கும். அப்படியே இருக்கு.
அவையும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கணும், அவையும் சந்தைக்கும் வியாபாரம் செய்யணும், வெளியிலையும் கிடையாது. இந்த
ஓ.
ஆ அதுக்கு டேக்ஸ் பண்ண படுற இல்லை. ரெகினட்டம் சந்தைக்கு சாமான் கொண்டு வர ரோட்டில் ரோட்டால் கொண்டு வர எல்லாம் அதில் கொடுத்துட்டு போகிறாங்க. இவைக்கு வரி வராது, சந்தை நடத்துகிறவைக்கும் வரி வராது, பிரதேசக்கும் வருமானம் இல்லை.
இப்போ உண்மையில வந்து வழிக்கடையில மரக்கடையில் வச்சு கேட்க ரோட்டால போறாங்க, அதுலயே வாங்கிட்டு போறீங்கன்னா நீங்க வேற இதுக்கு திரும்பி வேற பார்க்க மாட்டோம்.
ரோட்டால் போகிறவங்க அதிலேயே வாங்கி கொண்டு போகுது. அப்போ இதுக்கு இப்போ திரும்பி வாரதுக்கு சான்ஸ் இல்லை, சனம் பாடுறதுக்கு சான்ஸ் இல்லை.
ம்.
ஆட்சேபனை பிரதேச எதுவும் ஏற்படாது.
ஆ இப்போ அந்த தெல்லிப்பளை தெல்லிப்பளை
அதே வருஷத்துக்கு குத்தகை கொடுத்தான். கான்ட்ராக்ட் எடுக்கிறவன் தான் சார்.
சரி.
தெல்லிப்பளை பிரதேச தெல்லிப்பளை தெல்லிப்பளை சந்தைக்கு இஞ்சால ஒரு புளியடி மரம் இருக்குல்ல, அதில் ஒரு சந்தை பெரிய தமிழ வியாபாரம் மாதிரி நடக்குது.
ம்.
தமிழ ஒரு கிலோ சாமான் கொண்டு வந்து நடக்குது.
ஆ.
அப்போ இந்த சனம் பெறுமோ?
அதுதான், அது சரிதான்.
வராது. அதை நடைமுறைப்படுத்தணும், பிரதேசம் நடைமுறைப்படுத்தணும். அவ வந்தார் இந்த புடுங்குறோம் செய்கிறோம் ஒன்றே காணு.
கேட்டுட்டு போகிற ஒருத்தர் ஒன்றும் செய்யலை.
நான் லெட்டர் எத்தனை நம்பரோட நான் தான் லெட்டர் எல்லாம் கொடுத்து எந்த எத்தனை விட சைன் பண்ணி அவங்க பேச பேச நான் சைனை வாங்கி கொண்டே கொடுத்தது.
எத்தனை வியாபாரிகள் இருப்பீங்க இதுக்கு மொத்தமா?
இதுக்குள்ள யாரும் முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சு நாற்பதாயிரம் எல்லாரும் கஷ்டம் தானே.
எல்லாருக்கும் ஒரு கஷ்டமான இருக்கும். நிறைய பேர் வந்து தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி வியாபாரம் நடக்கும்.
ஆ வியாபாரம் நாங்கள் முதல்ல போட்டுட்டு பேசாமல் இருக்க வேண்டிய என்ன செய்யறது?
இதுக்கு ஒரு சீக்கிரம் ஒரு நடவடிக்கை தான் உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமா இருக்கும். பார்த்துட்டு எங்கால மாதிரி ஷேர்
நடவடிக்கை எடுக்கணும் என்ன. ஆ.
ஆ எடுக்கணும் என்ன, இதை எடுக்காடி சரி வேறங்க.
அதில்
சந்தையில் சனம் நிற்கி கொண்டு வேறுங்க.
நானே வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இருக்க மக்களே இல்லை.
விடிய
சரியான அது இந்த டைம் அந்த வியாபாரம் சூடாக நடக்கிற நேரம், மரக்கறிகள் வீட்டுக்கு வாங்குறாக்கெல்லாம் வர்ற நேரம்
சரியான உரை வேண்டாம் சந்தை. ஆ ஆனால் மருதானத்துல விட சாமான் இங்கே தான் விலை உறைவு. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறது இல்லை. இங்கே கணம் சரியான உறைவு.
இல்லை, அந்த ஒரு சிக்கல் இருக்கு. ம் சீக்கிரம் நடைமுறை பற்றினா நல்லா இருக்கு. ஐயா மன்ற தகவல் பரிமாறி இருந்தவர் இதை வந்து பார்க்குறாக்கள் உரியாக்களுக்கு ஷேர் பண்ணி அதுக்கு ஒரு நடவடிக்கை கிடைக்கிற மாதிரி செய்தால் நல்லா இருக்கு. ஓகே, நன்றி அண்ணா.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ நாங்கள் சந்தைக்குள்ளே நிற்கிறோம். இது வந்து சந்தையின் பழைய கட்டுறம் என்ன, சந்தையின் பழைய கட்டுறம்.
ம்
அண்ணாக்கள் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தவ. உண்மையிலேயே வந்து ஓ விலைகள் ஓகே இருக்கு.
மலிவு தானே என்ன மரக்கறி?
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரி மாதிரி நிற்கணும். ஆனால் ஆட்கள் வந்து வர்றது சரியான ஒரு குறைவாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து அண்ணா ஷேர் பண்ணியிருந்தவர். என்ன இதுக்கு ஃபுல்லாக வந்து வியாபாரமே தான் கூட நிற்கிறோம்.
ம் அதான்
நாலஞ்சு ஆட்கள் தான் நிற்கணும்.
இந்த இதுக்கு ஒரு செட் இருக்குது.
ம் இதுக்குள்ளே ஒரு செட் இருக்குது. நீங்கால புதிய சந்தை தொகுதி இருக்குது. இது உங்களுக்கு நார்மலாக காட்டுறேன் பாருங்க. நீங்காலையும் வந்து நிறைய பேர் வந்து தகர கொட்டையெல்லாம் போட்டு அதுக்கே வந்து வியாபாரம் நடந்து இருக்குது. அதில் நாங்கள் மரக்கறிகள் விலைகள் கேட்டு சொல்லியிருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்படியே கீரை அதில் விலையெல்லாம் கேட்போமோ?
ம்
நீங்களும் எல்லாம் முன்னுக்கெல்லாம் வந்தோடனே நிறைய மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. பாவக்காய் அது எல்லாமே இருக்குது. ஒரே ஒரு ஆள்கிட்ட கேட்டால் மற்ற ஆள்கிட்டையும் அதே விலைகள் தான் இருக்கும். விலைகள் பெருசாக மாறக்கூடாது. இப்போ மரக்கறி விலையை நிறைய பேர்கிட்ட கேட்கறது பதிலாக ஒரு ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கேட்கறது ஓகே இருக்குமே.
ம் சாம்பிளுக்கு கேட்டார்.
ம் நல்ல மாங்காய் கருவேப்பிலை அதுகள் எல்லாமே விற்கணும். கீரை அது ரெண்டு விலையை கேட்டு பார்க்குறேன். உங்களுக்கு என்ன வேணும் கேட்டு பார்த்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் வந்து கீரை கடைக்கு வந்துட்டோம். கீரை என்ன விலைகளை வந்து கேட்டு எல்லாம் செய்து கொள்கிறோம். கீரைகள் இருக்கு நம்ம இதெல்லாம் என்ன விலைகள் போகுது?
ஓ கீரை நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து இருநூறுவா நூற்றி எண்பது ரூபா விற்கிறோம்.
கீரை எல்லாம் அந் நூற்றி எண்பது அந்த விலைகள் போகுது. ஒன்று ஒரு அந்த சின்னப்படி அப்படின்னு பெருசான வித்தியாசம் இருக்கா?
அக இந்த அப்படி அகத்தி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
ஒரே விலை தான். கீரைகள் இருக்குன்னு. அகத்தி ஓகே, இங்கே இருக்கு அகத்தி வந்து பார்த்தோம்னா ஐம்பது ரூபா ஒரு கட்டு, ஒரு கட்டு ஐம்பது ரூபா.
ஓ மற்றது கோவாயில் நாற்பது ரூபா கொடுத்து ஐம்பது ரூபா விற்கிறோம்.
ஓகே, கோவா இல்லைண்ணே? ஓகே, மற்ற வெள்ளாறு
ஓ வெள்ளை எண்பது ரூபா கொடுத்து நூறுரூவா விற்கிறோம்.
நூறுரூவாய்க்கு விற்கிறீங்க. பொன்னாங்கண்ணி என்ன விலை போகுது?
பொன்னாங்கானி எண்பது ரூபா கொடுத்து நூறுரூவா விற்கிறோம்.
எண்பது ரூபா எடுத்து நூறுரூவாய்க்கு விற்கிறீங்களா? ஓகே.
மற்றது கருவேப்பிலை எல்லாம் எல்லாம் ஐம்பது ஐம்பது ரூபா கட்டு உண்டு ஐம்பது ரூபா.
அதுல என்ன மாதிரி கொடுக்குற? கருவேப்பிலை ரொம்ப கட்டு ஐம்பது ரூபா அப்படி. அதில் வந்து அந்த பெருசாக வாங்குற குறைவா இருக்கும் என்ன?
மற்றது ஓ இதுக்கும் கட்டு ஐம்பது ரூபா.
இப்போ வழி இப்போ வழி கடையில் வந்து இதில் ஒரு பத்து படி பொன்னாங்கண்ணி அப்படின்னு எடுக்கலாம் எடுக்கலாமா உங்களுக்கு?
அவ்வளோதான். ஓ
இப்போ க ஊருக்கு கடையை வச்சுக்கிறார்கள் வந்து எடுக்கிறனாலும் எடு எடுக்கிறவன்.
ஓ எடு அவன் எடுக்கிறவன்.
ஓகே ஓகே. இது வந்து நீங்கள் இங்கே கீரை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க என்ன கீரை வியாபாரம்?
ஓ அவன் அவன் நல்லா கருத்துறாங்க வீடு.
ஆ ஓகே. இது என்னன்னு சொல்லிட்டு இருக்கா?
இது பசலி பருப்புக்கா போட்டு வெள்ளை இது ப பருப்புக்கா போட்டு வெள்ளை கறி வைக்கிறோம்.
பசலி என்ன செய்யறது? என்ன விலை வரும்?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. ஓகே, நன்றி அம்மா. வணக்கம் ஐயா.
சொல்லுங்க. வணக்கம்.
தேங்காய் என்ன மேலே விலை போகுது சொல்லுங்களேன்.
தேங்காய் பல விலைக்கும் இருக்குது. நூறுரூவாய்க்கு இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
பெருசு அது என்ன விலை பெருசு?
அது இருநூற்றி இருபது ரூபா.
இருநூற்றி இருபது ரூபா. இது இருநூறுவா.
இது இருநூறுவா.
இந்த இது ஓகே.
அது நூற்றி இருபது.
இதில் வந்து என்ன தேங்காய் என்ன கிலோ கணக்கா இல்லாட்டி என்ன கணக்கா?
கிலோ கணக்கும் கிலோ கணக்கும் இருக்குது. கிலோ கணக்கு இருக்குது. கிலோ இருநூற்றி இருநூறு, இருநூற்றி இருபது கிலோ.
கிலோ அப்படி போகுது. நீங்கள் எடுக்கிற விலையா விற்கிற விலையா?
நாங்கள் எடுக்கிற விலை
எடுக்கிற விலை. இப்போ வெளி வெளியில இருந்தா கொண்டு வந்தா தேங்காய் கொண்டு வந்தா எடுப்பீங்களா?
வெளியில் அப்படி தான் கொண்டு வந்து தான் எடுக்கிறோம்.
எடுக்கிறோம்.
வெளியே ஊர் தேங்காய் வெளியிலேருந்து வர்றது.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
அந்த தேங்காய் எடுத்து தான் நாங்களும் கிலோவுக்கு பத்து ரூபா இருபது ரூபா வச்சு விற்கிறோம்.
விற்கிறீங்களா?
ஆ
ஓகே ஓகே. எத்தனை கொண்டு வந்தாலும் எடுப்பீங்க? என்ன எவ்வளோ எடுப்பீங்க?
ஓ எவ்வளோ வேணும்?
இதில் ஐயா இதில் இதாக கிளம்பலாம் தானே?
ஆ ஆ அது அதில் அதான் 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 market. அது அதில் அதெல்லாம் கூறுவாங்க.
ஆ ஓகே, ஆ
அதில் அதில் வந்து நீங்கள் யாருக்கும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஓகே, நீங்களும் பேட்டிக்கொள்வீங்க என்ன?
ஆ ஆ.
ஓகே ஓகே, நன்றி. சந்தைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து இந்த படங்கள் விற்கிற அப்படி வந்து நிறைய கடை தொகுதி, பரசுர கடைகள் வந்து நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. எங்களை வந்து இப்போ வியாபாரம் கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் ஆட்கள் வந்திருக்கீங்க வேண்டாம் பாருங்க.
ம்
ஆட்கள் வந்து வியாபாரம் கொஞ்சம் ம் ம் முப்பத்தி நாலு பேருக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தது.
வியாபாரம் தான் கூட மறந்தாம மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஆ
பாருங்க, காட்டின மரக்கடை தான் பைத்தங்க அதுகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் நேராக வாங்க, சொன்னதுக்கு விரைக்கு வந்து உள்ளே வந்து பார்த்து வாங்கிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, அப்படியே சும்மா காட்டிட்டு போகிறேன் பாருங்க. ரெண்டு கரையில வந்து இங்கால வந்து தேங்காய் அதுகள் கீரை அதுகள் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா முன்னுக்கே மரக்கறி அதுகள் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்து விட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. சரியோ, முடிச்சிட்டோம் இல்லைண்ணே?
ஓ ஓ எஸ், பழைய சந்தை, புது சந்தை, இட இடைக்கால சந்தை, மூணு சந்தையும் இருக்கு பாத்தியே.
வலிக்கிறோமா? இடைக்கால சந்தை மூணு சந்தை இருக்குது. இது வந்து பழசு, இங்கால புதுசு, இங்கால வந்து இடைக்காலம்.
இது பழசு, இது இடைக்காலம், இது புதுசு.
ம் இதை நாங்கள் காணொலியை வந்து நிறைவு செய்வோம் நினைக்கிறேன்.
ஆனா போட் பாரு.
காட்டியிருப்போம், தேவையான இதில் வந்து காட்டியிருப்போம். காணொலி நிறைவு செய்வோம் நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் வீடியோ பார்த்துருப்போம் என்ன, எல்லாம் காய்ச்சிருப்பீங்க. என்ன பிரச்சனை எல்லாம் வந்து சொல்லி காய்ச்சிருப்பீங்க. நீங்கள் காணொலியில் பார்த்துருப்பீங்க. இதே வந்து நீங்கள் பார்க்குறார்கள் ஷேர் பண்ணீங்கன்னா நிறைய பேர் பார்த்து ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து ஒரு இதாக இருக்குமே, பார்த்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்
அதை வந்து நீங்கள் பார்த்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சாக்களையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மற்ற வந்து ம் அந்த பிரச்சனைலாம் இருக்குது.
இந்த மழை காலத்துல தண்ணி நிக்கிற பிரச்சனை எல்லாம் இருக்கு.
வேற உங்களுக்கு அதிகாரி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிஞ்சுக்கிட்டு அவைக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறோங்க. அவை எல்லாம் லெட்டர் எல்லாம் கொடுத்துருந்தாலும் சொல்லியிருந்தவ, நம்மளோட நடக்கலைன்னு சொல்லியிருந்தவ. அதை விட சந்தையை நாங்கள் சுற்றி காட்டினாங்க. தச்சமயம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி காட்டினாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஓகே, இதோட நான் இந்த காணொலி சொல்ல இந்த காணொலி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம ரெண்டு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.